இப்போ நாலு ரவுண்ட்,
Line number
ரெண்டு ப்ரீ கோட்டு, நாலு கோட்டு.
Natarajapuram Arasangudi. ஏற்கனவே அறிவிச்ச ரவுண்டு தான், ரெடியா இருக்கணும். இவங்க வெளியில போனோடனே உள்ள வந்துடணும்.
ஆமா வேணாம்னு சொன்னாலும் சந்தோஷம் தான்.
அண்ணே அங்கிட்டு பிடி யாருண்ணே? அண்ணே அண்ணே பிடி எங்கிட்ட வரல பாருங்க. ஆ வந்துட்டாப்ல. ஏ இந்த ஸ்ப்ரே எடுத்து பிரேம் கொடுங்கடா. ஏய் இந்த ஸ்ப்ரே எடுத்து பிரேம் கொடுங்க ஒண்ணு.
ம்
ஏ பாயிண்ட் யார் போடுறது?
என்ன நினைக்கிறீங்க? காசு வலிக்கு போகிறாங்க. அது ஓகே, நான் ரொம்ப ஸ்பீடாக பார்த்தியா?
என்னோட ஸ்பீடு என்ன? எவ்வளோ ஸ்பீடாக இருந்தாலும்
கலாய்க்கிறீங்களா? கலாய்க்க கலாய்க்க
ரொம்ப தூரத்தில் இருக்குடா உனக்கும் கேமரா, அதனால தான் ஒர்க்கு ஃப்ரீயாக இருக்குது. எட்டிட்டு வேலை பார்த்தியா?
இன்னொரு சேரை போட்டு உட்காந்துருந்தோம்னா கரெக்டாக இருக்கும்.
இல்லை அப்படியே நின்றுட்டு பார்க்குறேன், அதுதான் கம்பல்.
நின்றுக்கிட்டு பார்த்தாதான் கை கண்ட மணிக்கே வருது. கேமரா பிடிக்க முடியல, அப்படியே கிடு ரொம்ப ஆடுது. ம் என்ன எதுக்கு கஜா போய் சம்மந்தமே இல்லாமல் உட்கார வைக்க போறாரு?
பாடுகின்ற வீரருக்கு தேர்ட் ரைடு.
எனக்கு காத்தடிக்கிறத பார்த்தா தான் பயமா இருக்கு.
கையில் போட்டு
நடைபெறுகின்ற ஆட்டத்தில் கல்லாங்காடு மூணு, தோகூர் ஒன்று. நல்ல புடிப்பா நவீன, நல்ல புடி, அருமையான புடி.
தோகூருக்கு தேர்ட் ரைட்.
டுவாடை.
கவர் பண்ணிட்டேன். வீடியோ எடுத்து பாருங்க, நான் உண்மையில கவரில் தானே இருக்கேன். நான் அந்த கேமரா நகர்த்த கூட கூடாது பார்த்துக்கோங்க. அப்படியே கரெக்டாக தம்பி கையெடுத்தாடே கை லைட்
ஏய் எடுத்து கூட ஓடிடாத. ஏய் பிஸ்கட் தான் ஆட்டை போட்டுறாத. எடுத்துக்கடா தம்பி.
இதே போகுது. என்ன என்னங்க பார்த்துக்கங்க.
போய் எடுத்துட்டு வா. நானா எடுத்து மட்டும் கொடுக்குறியா?
என்ன வீடியோ ரைடு பண்ணலாம், வீடியோ எடுத்துக்கோங்க, விளாடுவோம்.
ஹரி ஃப்ரீ இல்லடா எங்கள்கிட்ட. ஹரி
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே இரு அணியினரும் சமநிலை நாலுக்கு நாலு.
வெரி தண்ணி குடுறா அப்படியே. ஹரி ஃப்ரீ இல்லை கோச்சுக்காத.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே இரு அணியினரும் சமநிலை நாலுக்கு நாலு.
கல்லாங்காடு ஐந்து வெற்றி புள்ளிகளையும் தோகூர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் தற்சமயம் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இரு அணியினரும் சமமான வெற்றி புள்ளிகள், ஒருவருக்கு இருவர் சலித்தவர்கள் என்று காட்டிக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்றனர். நாய் நிறைய இருக்கு எங்க ஊர்ல, நாய் தான் பெருத்து கிடக்கு. சித்தப்பா அரசங்குடி பழனியப்பன் அவர்களை எங்களது விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். கண்ணப்பன் மாமா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மாமா உள்ள வாங்க, ரெண்டு பேருமே உள்ள வாங்க.
ஜெஸ் நம்பர் கல்லாங்காடு வீரர் நயன் தோகூர் அணிக்காக பல மைதானங்களில் விளையாடிய ஒரு வீரர். அவருக்கு இந்த தருணத்தில் நம்மளது விழா குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. விக்கி கல்லாங்காடு பிரபு வாப்பா சார் ஒரு நிமிஷம். கல்லாங்காடு பிரபு ஜஸ்ட் நம்பர் நயன் தோகூர் அணிக்காக பல மைதானத்தில் விளையாடி கொடுத்த ஒரு வீரர். அரசங்குடி மாடுபிடி வீரர் கொக்குட்டி என்கின்ற ஆறுமுகம் அவர்.
இப்போ கிளம்பி வந்தீங்கன்னா அப்புறம் இருந்து எங்களை கூப்பிட்டு போவோம் பேட்டு.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிஷம். தோகூர் பதினொன்னு, கல்லங்காடு ஆறு. தோகூர் பதினொன்னு, கல்லங்காடு ஆறு. தோகூர் பதினொன்னு, கல்லங்காடு ஆறு. நடைபெறுகின்ற போட்டியில கல்லங்காடு எட்டு, தோகூர் பதினொன்னு. கல்லங்காடு எட்டு, தோகூர் பதினொன்னு. நல்ல ஒரு புடி. ஸ்ப்ரே யார் பார்த்திருக்கா? ஸ்ப்ரே தொண்டை.
பா சிவாவுக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க பாவம், எல்லாம் பதஷ்டப்படுறாங்க சிவா சிவான்னு.
அப்பா அந்த சிவாவுக்கு என்னாச்சுன்னு பாரு. அவர் ஒரு சிறந்த மாடுபிடி வீரர்ப்பா. மாடை பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறாரு இங்க வந்து.
பாடுகின்ற வீரருக்கு third raid do or die. எடுப்பாரா கொடுப்பாரா பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்டம் முடிய லாஸ்ட் நான்கு நிமிடங்கள் உள்ளது. அவர் எடுத்து விட்டார்.
No argument.
No argument.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
ஆபிஷியல்.
எப்பா விஜயராஜா,
கல்லாங்காடு பதினோரு வெற்றி புள்ளிகளையும் தோகூர் பதிமூணு வெற்றி புள்ளிகளையும்.
சரியான ஆட்டம். கல்லங்காடா தோகூரா?
லாஸ்ட் மூன்று நிமிடங்கள் உள்ளது.
எப்பா அந்த தோகூர் சிவா, கேப்டன் சிவா, கொஞ்சம் டீம் உட்காராய்ப்பா. ஸ்டெடி பண்ணியா டீம்? நீ நீயே ஸ்டெடி இல்லாம இருக்க. சரியான முயற்சிப்பா. தற்பொழுது கல்லங்காடு பதினாறு வெற்றி புள்ளிகளையும் தோகூர் பதிமூணு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. மூன்று புள்ளிகள் முன்னிலையில் கல்லங்காடு. Thogur two time out over, no more time out.
ஏய் ரெண்டு ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டாங்க பாரு.
தற்பொழுது கல்லங்காடு பதினாலு வெற்றி பதினேழு வெற்றி புள்ளிகளையும் தோகூர் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடர்ந்து நடைபெறும்.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
சொல்லுங்கண்ணே, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் போட்டு விடுங்கண்ணே. உங்கள் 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 ஊர் எங்கே பார்த்தாலும் மைக் அடிக்குதுல்ல, அதுக்கு சொல்கிறேன். இல்லைண்ணே, நெட்ஒர்க் கிடைக்கலண்ணே, அதனால் ரொம்ப சிரமம். நீங்கள் அப்படி பண்ணுவோமா நாங்கள்? முடிஞ்செல்லாம் கிளம்பிட்டாங்கண்ணே. நெட்ஒர்க் கிடைக்கலன்ட்டு அதை பரிசளிப்பு விழாலாம் பரிசளிப்புலாம் போடலை, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணாங்களான்னு தெரியல. திரும்ப உங்கள் ஆரம்பிக்கிறாங்கண்ணே. சரி, நல்லா ஆர்வமாக இருக்கீங்க நீங்கள் வீடியோ பண்ண.
மதிய என்னப்பா கேம் ஓவர். தற்பொழுது நடந்து முடிந்த ஆட்டத்தில் கல்லங்காடு அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். தோகூர் அணி தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி முருகா பிஸ்கட் முருகா வாப்பா உள்ள வாயா உள்ள பிஸ்கட் முருகா.
ஹலோ மணி.